வணக்கம் மக்களே, இந்த காணொளியினூடாக முக்கியமான விடயம் ஒன்றை பார்க்க இருக்கின்றோம். இன்றைய காலகட்டத்திலே பலரும் பல்வேறு விதமான வேலை வாய்ப்புகளை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலையிலே நாம் எமது யாழ்ப்பாணத்தில் இயங்கக்கூடிய தொழில் வாய்ப்பு வழங்கும் நிறுவனமாகிய dewmas Job Bank பற்றி பார்க்க இருக்கின்றோம். dewmas Job Bank ஆனது நல்லூர் பகுதியில் உள்ள அம்மன் வீதியில் அமைந்துள்ளது. நாங்கள் இந்த காணொலியினூடாக dewmas Job Bank பற்றிய மேலதிக விவரங்களை பார்க்க இருக்கின்றோம். எமது நிறுவனத்தின் அனைத்து வேலை வாய்ப்புகள் தொடர்பான விடயங்களையும் எமது dewmasweb.com என்னும் இணையதளத்தினூடாக பார்வையிட முடியும். அது மட்டுமல்லாது எமது வாட்ஸ்அப் குரூப்பின் மூலம் இணைந்தும் நிறுவனத்தினால் வழங்கப்படும் வேலை வாய்ப்புகளை பற்றி அறிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் இணையதளம் பார்ப்பவராயின் dewmasweb.com என்னும் இணையதளத்தினூடாக இணைந்து எங்களுடைய நிறுவனத்தினால் வழங்கக்கூடிய தொழில் வாய்ப்புகளை அறிந்து கொள்ளக்கூடிய வகையில் உள்ளது. அது மட்டுமல்லாது உங்களுக்கு உடனுக்குடன் உங்களுடைய தொலைபேசியில் வேலை வாய்ப்புகளை அறிந்து கொள்வதாயின் எமது dewmasweb.com என்னும் இணையதளத்தினூடாக இணைந்து எமது வாட்ஸ்அப் குரூப்பின் லிங்கினை பயன்படுத்தி உங்களுக்குரிய வேலை வாய்ப்புகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள முடியும். அந்த வகையிலே தினந்தோறும் எமது வாட்ஸ்அப் மூலமாக பல்வேறு வகைப்பட்ட வேலை வாய்ப்புகளை பகிர்ந்து வருகின்றோம். அதில் இன்றைய தினம் நாம் வழங்கப்பட்ட வேலை வாய்ப்புகள் ஒரு சிலதை நாம் இப்போது பார்ப்போம். அது முதலாவது வேலைவாய்ப்பாக கிராஃபிக் டிசைனர் வேலைவாய்ப்பு. இதில் ஆண் பெண் இருபாலாளரும் எதிர்பார்க்கப்படுகின்றனர். இதில் 20 தொடக்கம் 40 வயதுக்கு உட்பட்டோர் எதிர்பார்க்கப்படுகின்றனர். இதற்கு போட்டோஷாப், குரல்ட்ரோ என்னும் வேலை அனுபவம் உள்ளவர்கள் எதிர்பார்க்கப்படுகின்றனர். நேர்முக தேர்வின் மூலம் இதற்குரிய சம்பளம் பேசி தீர்மானிக்கப்படும். இந்நிறுவனமானது யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ளது. இது அந்த வகையில் இந்த நிறுவனத்தினுடைய தொலைபேசி இலக்கமானது 077 72 75 083 எனும் தொலைபேசி இலக்கத்தினூடாக இந்த வேலை வாய்ப்புகள் பற்றி அறிந்து கொள்ள முடியும். அடுத்த வேலை வாய்ப்பானது இந்தியாவின் பிரபல பிரியாணி ஹோட்டல் ஒன்று யாழ்ப்பாணத்தில் திறக்கப்பட்டுள்ளது. அதற்கு பின்வரும் வேலையாட்கள் தேவைப்படுகின்றனர். முதலாவது வேலையாளர் waiter work, cleaning staff, cashier work, floor incharge, parcel கட்டுபவர்கள். இதற்கு ஆண் பெண் இருபாலாரும் விரும்பத்தக்கது. அது மட்டுமல்லாது முன் அனுபவம் இருத்தல் வேண்டும். பார்சல் கட்டுபவர், juice maker, dish washer, kitchen helper. இதற்கு ஆண் மட்டுமே விரும்பத்தக்கது. இதற்கு சம்பளம் நேரில் பேசி தீர்மானிக்கப்படும். இந்த வேலை வாய்ப்புகள் தொடர்பாக நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம் 070 70 000 075 என்னும் இலக்கத்தை தொடர்பு கொள்ளவும். அடுத்த வேலைவாய்ப்பானது யாழ்ப்பாணத்தில் முதலாம் குறுக்கு தெருவில் அமைந்துள்ள சிறுவர்களுக்கான ஆடை விற்பனை நிலையத்திற்கு காசாளர் தேவை. இதற்கு பெண்கள் விரும்பத்தக்கது.
இதற்குரிய சம்பளம் நேரில் பேசி தீர்மானிக்கப்படும். முன் அனுபவம் உள்ளவர்களுக்கும் வேலை பழக விரும்புபவர்களுக்கும் விண்ணப்பிக்கலாம். வெளி மாவட்டம் சேர்ந்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். மேலதிக விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம் 077 87 021 88. அடுத்த வேலைவாய்ப்பானது க்ளோத்திங் அயனிங், அதாவது ஆடை அயன் செய்தல். இதற்கு முழு நேரமாகவோ அல்லது பகுதி நேர வேலை வாய்ப்பாக விண்ணப்பிக்கலாம். இந்த தொழில் வாய்ப்புக்கு பெண்கள் மட்டுமே விரும்பப்படுகின்றனர். சம்பளம் நேரில் பேசி தீர்மானிக்கப்படும். மேலதிக விவரங்களை அறிந்து கொள்வதற்கு 074 069 51 10 எனும் இலக்கத்திற்கு தொடர்பு கொள்ளவும். அடுத்த வேலைவாய்ப்புகளாக வலம்புரி மற்றும் கிரீன் கிராஸ் ஹோட்டல்களில் இருக்கின்ற வேலைவாய்ப்புகளை பார்க்க இருக்கின்றோம். முதலாவது வேலைவாய்ப்பாக சூப்பர்வைசர் மற்றும் waiter, house keeping supervisor, CCTV technician மற்றும் டெலிவரி ரைடர் ஆகிய வேலைவாய்ப்புகள் இருக்கின்றன. இதனுடைய மேலதிக தகவல்களுக்காக 076 62 48 529 எனும் இலக்கத்துக்கு தொடர்பு கொள்ளவும். அடுத்த வேலையை நாம் பார்ப்போமானால் சொப் அசிஸ்டன்ட் ஒர்க். கொக்குவில் உள்ள கடை ஒன்றிற்கு பணிபுரிவதற்கு ஆண் வேலையாள் தேவைப்படுகின்றது. இவ்வேலதிக விவரங்களை தெரிந்து கொள்வதற்கு 075 61 75 297 எனும் இலக்கத்திற்கு தொடர்பு கொள்ளவும். அடுத்த வேலை வாய்ப்பானது தனியார் வைத்தியசாலை ஒன்றிற்கு வாகன சாரதி ஓட்டுநர் தேவைப்படுகின்றனர். இதற்குரிய வயதெல்லை 30 தொடக்கம் 55 வரை எதிர்பார்க்கப்படுகின்றது. இதில் வாகன சாரதி பத்திரம் கொண்டிருத்தல் வேண்டும். நோயாளி காவு வண்டி மற்றும் முச்சக்கர வண்டி இலகு ரக வாகனங்கள் ஓட்டக்கூடியவராக இருத்தல் வேண்டும். நேர்த்தியாக வாகனம் ஓட்டுதல் வேண்டும். கல்வி சாதாரண தர பரீட்சையில் சித்தி அடைந்திருத்தல் வேண்டும். ஆரோக்கியமான உடல்நிலை, குறைந்தது 3 வருட சாரதி பத்திரம் கொண்டிருத்தல் வேண்டும். அர்ப்பணிப்புடனும் நோயாளர் தொடர்பில் நேர்மனப்பாங்குடனும் சேவையாற்றுதல் வேண்டும். இது மாதாந்த அடிப்படையில் சம்பளம் வழங்கப்படுகின்றது. இதனுடைய மேலதிக விவரங்களுக்கு 021 22 40 258 என்னும் இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டு மேலதிக விவரங்களை அறிந்து கொள்ள முடியும். எனவே நண்பர்களே, இந்த காணொலியினூடாக யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள Dewmas Job Bank பற்றிய விவரங்களை அறிந்திருக்கின்றோம். இதிலிருந்து மேலதிக தகவல்களை அறிந்து கொள்வதற்கு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள dewmasweb.com என்பதில் இணைந்து உங்களுக்குரிய வேலை வாய்ப்புகளை அறிந்து கொள்ள முடியும். எனவே நண்பர்களே, இந்த காணொலியினூடாக பல்வேறு விவரங்களை அறிந்திருப்பீர்கள் என நான் நம்புகின்றேன். மற்றும் ஒரு காணொலியினூடாக உங்களை சந்திக்க வருகின்றேன். உங்கள் சௌமியா. நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் எடிசன், காரைநகர். நான் டிகிரி முடித்த பிறகு வந்து எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்ன்றது வந்து கட்டாயம் தேவைப்பட்டது. இப்போ அதற்குரிய தளங்களை நான் தேடி பார்த்து கொண்டிருந்தேன். எல்லா இடத்துலையும் வந்து ஒரு அனுபவத்தோடு கூடிய ஒரு ஒர்க்கர்ஸை தான் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் வந்து நான் இன்டர்நெட் ஊடாக dewmas பற்றி நான் கேள்விப்பட்டேன். இதனூடாக வந்து ஒரு 6 மாதம் வந்து 6 month training ஒன்று நான் பெற்றுக்கொண்டேன். என்ன ரீசனுக்காண்டி நான் இந்த ட்ரைனிங்கை பெற்றுக்கொண்டேன் என்றால், நான் வந்து மேலதிக படிப்புக்காக யூகே செல்ல இருப்பதனால் எக்ஸ்பீரியன்ஸ் லெட்டர் என்பது இம்பார்ட்டனாக கருதப்படுகின்றது. இதன் காரணமாக நான் இங்கே dewmas ஊடாக வந்து 6 மாதங்கள் வெப்சைட் டிசைனிங் மற்றும் சிசாப் போன்ற முக்கியமான சில ஃபங்க்ஷன்கள், டெக்னிக்ஸ் எல்லாம் வந்து இங்கே நான் கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்துச்சு. நிச்சயமாக ஒரு சிறந்ததொரு தளமாக இது காணப்படுகின்றது. ஏனென்றால் ஒரு பர்சனலான கிளாஸாக இது காணப்படுகின்றது. நேரடியாக எங்களுக்கு விளங்கத்தக்க வகையிலே அழகான முறையிலே எனக்கு சிறப்பான முறையிலே ஒரு அறிவுபூர்வமான, நான் டிகிரி முடித்ததை விட இங்கே தான் கூடுதலான அட்வான்ஸ் நாலேஜை வந்து இங்கே பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தது.